உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. காந்தி நினைவு தினம் அஞ்சலி. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் எழுபத்தி எட்டாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் அவரது திருவுருவச் சிலைக்கு காந்தியவாதிகள், அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மகாத்மா காந்தி நினைவு தினத்தையொட்டி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தாலுகா அரவேணு ஜக்கனாரை ஊராட்சி அருகில் அமர்ந்திருக்கும் காந்தி சிலைக்கு கோத்தகிரி வட்டார காங்கிரஸ் சார்பாக மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. காந்தி நினைவு தின அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டார தலைவர் சின்னபாபு, கவுன்சிலர் வெள்ளையன், காங்கிரஸ் கட்சி வார்டு உறுப்பினர் மனோகரன், நீலகிரி மாவட்டம் மனித உரிமைத்துறை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசைன், அரவேணும் நகர வியாபாரிகள், பொதுமக்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், திமுக மற்றும் தோழமை கட்சிகளின் தொண்டர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள், தொழிலாளர்கள் ஆகியோரும் காந்தி சிலைக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
முன்னிட்டு அரவேன் பகுதியில் நமது காந்தி சிலைக்கு நமது கோத்தகிரி வட்டார காங்கிரசும் நமது அரவேன் பகுதியில் வசிக்கும் அத்தனை தொழிலாளர்களும் வியாபாரி சங்கமும் நமது காங்கிரஸ் பேரியக்கத்தோடு இணைந்த திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அத்தனை பொதுமக்களும் சேர்ந்து இந்த அண்ணல் காந்தியடிகளின் நினைவு தினத்தை இங்கே அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் நமது அண்ணல் காந்தியடிகளின் புகழை போற்றும் வகையில் முதலில் நமது ரவி அவர்கள் முதலில் கோஷம் எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
बोलो महात्मा गांधी के, बोलो महात्मा गांधी के, बोलो महात्मा गांधी के।
இன்றைய தினம் இப்பகுதியில் நமது சிறப்பாக இந்த சிலையை அமைத்து இந்த சிலைக்கு இந்த பகுதி மக்கள் இது நாள் வரையிலும் இந்த பராமரிப்பு சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் வரும் காலங்களில் நமது அண்ணல் காந்தியடிகளின் நினைவை நாம் போற்றும் வகையில் அத்தனை பேரும் நாம் ஒன்றாக இணைந்து இந்த செயலை செய்வோம் என்று கூறிக்கொண்டு முதலில் இப்பகுதியில் இரண்டு முறை மூன்று முறை கவுன்சிலராக இருந்து பணியாற்றிய மரியாதைக்குரிய வெள்ளையன் அவர்களை ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக மனோகரன் அவர்களை, வார்டு உறுப்பினர் மனோகரன் அவர்களை ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த காந்தி நினைவு தினத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வட்டார தலைவர் அண்ணன் செல்லபாபு அவர்களே, அண்ணன் ரவி அண்ணன் அவர்களே, கண்ணன் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய நமது ஒன்றிய பொருளாளர் திரு நடேசன் அவர்களே, விடுதலை சிறுத்தையினுடைய கட்சி தோழர் செல்வம் அவர்களே, இன்னும் வருகை தரக்கூடிய அனைவரையும் வருக வருகை என வரவேற்று இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் காலையிலே தொலைபேசி மூலமாக அண்ணன் அவர்கள் என்னிடத்தில் அழைப்பு விடுத்தார். அதுபோல இந்த சிலை இங்கு இருப்பதால் அனைவருக்கும் ஒரு நன்மையாகவும் அமைந்திருக்கின்றது. இதேபோல இந்த நிகழ்வை அனைவரும் சேர்ந்து தொடர்ந்து கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.